வணக்கம், welcome to Kathaithirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, நல்லது நடக்கும் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். வசந்தியை ராமநாதன் பெண் பார்க்க வந்த போதே ராமநாதனின் அக்கா மல்லிகாவும் கனத்த சரீரம் ஊளை சதை போலும் வந்திருந்தாள். மல்லிகாவுக்கு திருமணமாகிவிட்டதா என்பதை தெரிந்து கொள்ளும் நோக்கத்துடன் வசந்தியின் அத்தை அவங்களுக்கு என்று இழுத்தவுடனேயே புரிந்து கொண்டு விட்டார்கள். மல்லிகாவுக்கு ஹார்ட் ப்ராப்ளம், டாக்டர் கல்யாணமே செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார் என்று ஏதோ சொன்னார்கள். அது உண்மை அல்ல, தற்காலிகமாக ஏதோ சொல்லி சமாளிக்க சொன்ன பதில் என்று பின்னர் தெரிந்தது. மல்லிகாவின் உருவத்தை பார்த்த எந்த வாலிபரும் மணக்க முன் வரவில்லையாம். தம்பதி சமேதரராக ரோட்டில் நடந்து போக வேண்டாமா? அப்படி நடந்து செல்லும் போது மலையின் அருகில் ஒரு எலி நடந்து செல்வது போல்தான் பார்ப்பவர்களுக்கு தோன்றும். மல்லிகாவுக்கு மாப்பிள்ளை தேடி தேடி அலுத்து போனார்கள். கொஞ்சம் வாயை கட்டு, உடம்பை குறை என்று எவ்வளவோ சொல்லி பார்த்தார்கள். பர்வதவர்த்தினி இவர்கள் சூட்டிய பெயர் கேட்டால்தானே. என் வாழ்க்கையில ஒரே சந்தோஷம் வாய்க்கு ருசியாக வயிற்றுக்கு வஞ்சனை இல்லாம சாப்பிட்றது தான். எனக்கு கபட சூது கிடையாது. அதனால உடம்பு வஞ்சகம் இல்லாமல் வளர்ந்தது. எனக்குன்னு ஒருத்தன் எங்கேயாவது பிறந்திருப்பான். அவர் வரும்போது வரட்டும், வராம போனாலும் போகட்டும், கவலை இல்லை. அதுக்காக நான் பட்டினி கிடந்து வாயை கட்டி வயித்த கட்ட மாட்டேன் என்று பிடிவாதமாக மறுத்துவிட்டாள். அவள் பெற்றோர்களும் கடவுள் விட்ட வழி என்று பேசாமல் இருந்து விட்டார்கள். வசந்தி ராமநாதன் திருமணம் நடந்த புதிதில் ஆரம்பத்தில் மல்லிகா நல்லபடியாகத்தான் நடந்து கொண்டாள். அண்ணி அண்ணி என்று அன்பாகத்தான் அழைத்தாள். அண்ணி என்று அழைப்பதன் மூலம் தன்னை ராமநாதனின் தங்கையாக காட்டிக்கொண்டாள். சமையல்ல நானும் உங்களுக்கு உதவட்டுமா என்று சமையலறையை சுற்றி சுற்றி வந்தாள். சமையலுக்கு உதவுவதாக சமையலறைக்கு வருவது இஷ்டம் போல வெட்டுவதற்குத்தான் என்று வசந்திக்கு லேட்டாகத்தான் புரிந்தது.
தேங்காய் துருவ கொடுத்தால் பாதி துருவல் அவள் வயிற்றில்தான். கேரட், கொத்தமல்லி, இஞ்சி, தக்காளி, பிஞ்சு வெண்டைக்காய், பிஞ்சு கத்திரிக்காய் என்று எதையும் அப்படியே சாப்பிட்டு விடுவாள். பச்சை மிளகாய் ஒன்றைத்தான் சாப்பிடாமல் விட்டு வைத்தாள். பின்புறம் துளசி தோட்டம் இருந்தது. தினமும் கை நிறைய துளசியை பறித்து வாயில் திணித்துக் கொள்வாள். பிஸ்கட் பாக்கெட் பாக்கெட்டாகத்தான் சாப்பிட்டு பழக்கம். வாழைப்பழம் எத்தனை சாப்பிட்டாள் என்று தோலை வைத்துத்தான் கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும். ஒரு டம்ளர் காஃபியில் திருப்தி அடைய மாட்டாள். அண்ணே, இன்னும் ஒரு டம்ளர் காப்பி கொடுங்களேன் என்று கேட்டுக்கொண்டே தானே கலந்து குடித்து விடுவாள். அன்று சாயந்தரம் வரும்போது மிக்சர் அல்லது காரா பூந்தி 1 கிலோ வாங்கிட்டு வாங்க, அண்ணி வந்திருக்காங்க, நாங்க எல்லோரும் சாப்பிடுவோமே என்று தன் தேவையை அண்ணி மீது சுமத்துவாள். மிக்சரோ காரா பூந்தியோ வாங்கி வந்தால் போதும், திங்க திங்க ஆசை என்பது போல வாய் ஓயாமல் அரை கிலோவை அப்போதே அவளே காலி செய்து விடுவாள். காலையில் எத்தனை இட்லி சாப்பிடுகிறாள் என்று எண்ணக்கூடாது. எண்ணினால் கண் பட்டுவிடும். ஒரு இட்லி ஒரு வாய்க்குத்தான் விண்டு சாப்பிட வேண்டிய வேலையே இல்லை. மிளகாய் பொடி தொட்டு ஒரு இட்லி, சட்னியை தொட்டு ஒரு இட்லி, சாம்பாரை தொட்டு ஒரு இட்லி என்று 2-3 பக்க துணையும் வேண்டும். மல்லிகா சாப்பிடும் அளவில் வசந்திக்கு கூட இட்லி இல்லாமல் போய்விடும். சட்னி, சாம்பார் எதுவும் இருக்காது. ஏதாவது திருமணத்திற்கு சென்றால் மல்லிகாவை டைனிங் டேபிளில் தான் பார்க்க முடியும். கல்யாண சடங்குகள் இரண்டாம் பட்சம்தான். வசந்தி, ராமநாதன் கோவில், பீச், சினிமா என்று எங்கு சென்றாலும் தானும் அவர்களுக்கு முன்னால் தயாராக நிற்பாள். மல்லிகா தனது துணையில்லாமல் அவர்கள் தனியே செல்லக்கூடாது என்பது மாதிரி என்றும் வைத்துக் கொள்ளலாம். வசந்தி இதை எதையும் பொருட்படுத்தவில்லை. நாமோ இந்த வீட்டுக்கு புதிது என்று பயந்து பயந்துதான் நடந்து கொண்டாள். பின்னால் போக போகத்தான் மல்லிகாவின் சொரூபம் வசந்திக்கு புரிந்தது. அதை ஜாடை மாடையாக தன் கணவனிடம் சொல்லி பார்த்தாள். அது அவன் காதில் துளி கூட ஏறவில்லை. என் அக்காவை பற்றி உனக்கு தெரிந்தது அவ்வளவுதான். என் அக்கா தங்கமாக்கும். என் மீது அவர்களுக்கு கொள்ளை பிரியம். என்னை பிரிந்து ஒரு நிமிஷம் அவர்களால் இருக்க முடியாது என்று ஏதேதோ சொன்னான். கணவனை எதிர்த்து பேச விரும்பவில்லை வசந்தி. நடப்பது நடக்கட்டும் என்று பொறுத்து கொண்டு காலம் மாறும் என்று காத்திருந்தாள்.
வசந்தியை ராமநாதனிடம் படுத்து கொள்ளவும் அனுமதிக்கவில்லை. அண்ணி, என் கூடவே படுத்துக்கங்க, தனியா படுத்துக்க பயமா இருக்குது என்று அண்ணியை தன்னுடனேயே படுக்க வைத்துக் கொள்வாள். இப்போது சரி, நாளைக்கு உனக்கு என்று ஒருவன் வந்துவிட்டால் அப்போது என்ன செய்வாயாம் என்று வசந்தி கேட்டு பார்த்து விட்டாள். அதை அப்போது பார்த்து கொள்வோம் என்று கூறிவிடுவாள் மல்லிகா. ராமநாதனோ எல்லாம் தெரிந்தும் தெரியாதவன் போல நடந்து கொண்டான். கணவன் மனைவி நெருக்கம் இல்லாமல் என்ன இல்லற வாழ்வு? அதன் பாதிப்போ என்னவோ, ராமநாதன் வசந்தியை கண்டால் காரணமில்லாமல் எரிந்து விழுந்தான். வசந்திக்கு இதுதான் இல்லற வாழ்வா என்று வாழ்வே கசந்தது. ஒரு மாற்றத்திற்காக ஒரு மாதம் பிறந்த வீடு சென்று இருந்து கொண்டாள். ராமநாதனோ மனைவி இல்லாமையை பற்றி சிறிதும் கவலைப்பட்டதாகவே தெரியவில்லை. உள்ளூரில் இருந்தும் ஒரு நாள் கூட நேரில் சென்று பார்க்கவில்லை. போன் இல்லை, கடிதம் இல்லை என்று வீட்டுக்கு வருவதாக உத்தேசம் என்று கடிந்து கொள்ளவும் இல்லை. வசந்தியின் பெற்றோர்கள்தான் அவளை கட்டாயப்படுத்தி திரும்ப அனுப்பி வைத்தார்கள். வீடு திரும்பிய வசந்தியை ராமநாதன், மல்லிகா, மாமியார் அனைவரும் கடிந்து கொண்டனர். உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? உங்க வீட்டுல போய் ஒரு மாசம் உட்கார்ந்துகிட்ட? இங்க எங்க அம்மாவும் அக்காவும் சமையல் செய்ய எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா என்று ஏசினான் ராமநாதன். அவள் இல்லாததை விட வேலைக்கு ஆள் இல்லை என்பதுதான் அவனை பெரிதும் பாதித்திருக்கிறது என்று வசந்தி நினைத்து கொண்டாள். அவனுக்கு மனைவி தேவையில்லை, தன் தாய்க்கு அக்காவுக்கு வேலை செய்ய ஒரு வேலைக்காரிதான் தேவை போலும். பாவம் வசந்தியின் தாய் ஒரு கிராமத்து அத்தியாயம். தன் மகள் வாழ்வு சந்தோஷமாக அமையாமல் போனதற்கு பரிகாரம் காண ஒரு சோதிடரை நாடினாள். அவர் சோதிடத்தையே தொழிலாக கொண்டவர் அல்ல, அரசு பணியில் இருப்பவர். அவருக்கு சோதிடமும் தெரியும். சோதிடம் சொல்வது காசுக்காக அல்ல, இலவசம்தான். வசந்தியின் மாமியார் வீட்டு சூழ்நிலையை கேள்விப்பட்டு ஜோதிடர் கூறிய பரிகாரம் வேடிக்கையானது. அவர்கள் இல்லற வாழ்விற்கு தடையாக விளங்குபவள் அவள் கணவரின் அக்காள்தான். தனக்கு கிடைக்காத வாழ்வு தன் தம்பிக்கு, தம்பி மனைவிக்கு கிடைத்துள்ளதை தாங்க முடியாத அவள் செய்யும் செயல்தான் இது. அதற்கு ஒரே வழி, அவளுக்கு ஒரு திருமணம் செய்து அவளை வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டால் பிரச்சனை தானே தீர்ந்துவிடும் என்று கூறினார். அந்த பெண்ணுக்கு ஏதோ வியாதி, திருமணமே கூடாது என்று கூறுகிறார்களே என்று கூறிய போது, அவர்கள் அப்படித்தான் சொல்ல முடியும். என் பெண் குண்டா இருப்பதால் யாரும் மணக்க முன் வரவில்லை என்று யாராவது சொல்வார்களா? அந்த பெண்ணுக்கு நீங்கள் தான் மாப்பிள்ளை பார்க்க வேண்டும்.
அவளுக்கு திருமணமாகி வீட்டை விட்டு சென்று விட்டால் உங்கள் மகள் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று கூறிவிட்டார். வேறு வழி, மகளுக்கு மாப்பிள்ளை தேடி அலைந்தது போல் இப்போது மாப்பிள்ளையின் அக்காவுக்கு விழுந்து விழுந்து வரன் தேடத் தொடங்கினாள். பெண்ணின் வயது, நட்சத்திரம் எல்லாவற்றையும் கேட்டு 4-5 ஜாதக பரிவர்த்தனை நிலையங்களுக்கு சென்று பையன் தேடினாள். பையன் ஏழையாக இருந்தாலும் ஏதோ வேலை பார்த்து மனைவியை வைத்து காப்பாற்றும் திறமை உள்ளவனாக இருந்தால் போதும் என்பதே அவர்கள் எதிர்பார்க்கும் ஒரே தகுதி. அப்படி ஒரு பையன் அவர்களுக்கு கிடைத்தான். தாய் தந்தையற்று மாமாவின் பராமரிப்பில் வளர்பவன். ஏதோ படித்து சுமாரான உத்தியோகத்தில் இருந்தான். ஆனால் உருவமோ நேருக்கு நேர் விரோதம். ஒல்லி குச்சியான தேகம், நெடு நெடுவென உயரம், ஒல்லியாக இருந்தாலும் வலிமையான தேகம். அவனுக்கு தான் மிகவும் ஒல்லியாக இருப்பதில் பெரிதும் வருத்தம். தன் உடல் குண்டாக என்னென்னவோ செய்து பார்த்தாலும் சிறிது கூட எடை கூடவில்லை. உடம்பில் கிள்ளி எடுக்க சதையில்லை. அவனுக்கு குண்டான பெண் மனைவியாக அமைவது பற்றி சந்தோஷமே. அதுவும் தன்னை விட வசதியான வீட்டு பெண் என்பதால் மணந்து கொள்ள சம்மதித்தான். ஒல்லியாக இருந்தாலும் கம்பீரமாகவும் களையாகவும் வலுவாகவும் உள்ள அவனை பெரிதும் விரும்பினாள் மல்லிகா. திருமணமானால் போதும் என்பதாலும் சம்மதம் தெரிவித்து விட்டாள். அதன் பிறகு என்ன, அடுத்த முகூர்த்தத்தில் அவர்கள் திருமணம் ஜாம் ஜாம் என்று நடைபெற்றது. தம்பதிகளின் ஜோடி பொருத்தத்தை ஒல்லி குண்டு மனதிற்குள் கேலி செய்து கொண்டனர் மற்றவர்கள். வாழப் போகிறவர்கள் அவர்கள், நமக்கு என்ன கவலை என்று சிலர் வாயை திறக்கவில்லை. 2 குழந்தையை பெற்றுவிட்டால் தன் மனைவி உடம்பு தானே குறைந்துவிடும் என்று உறுதியாக நம்பினாள் மல்லிகாவின் கணவன். திருமணம் முடிந்த மறுநாளே மல்லிகாவை அழைத்து சென்று விட்டான். மல்லிகாவின் தனி குடித்தனத்திற்கான எல்லா வசதிகளையும் ஏற்பாடுகளையும் வசந்தி ராமநாதனே செய்து கொடுத்தனர். ராமநாதனின் பார்வை மெதுவாக வசந்தியின் பக்கம் திரும்பியது. இவ்வளவு நாள் தன் அக்காவே தங்கள் இல்லற வாழ்வுக்கு தடையாக இருந்துள்ளதை ராமநாதன் உணர்ந்து கொண்டான். மனைவியின் அருமை பெருமைகளை அறிந்தான். இத்தகைய நல்ல மனைவியை நாம் இவ்வளவு நாட்களாக அலட்சியம் செய்தோமே என்று வருந்தினான். அதற்கு வட்டியும் முதலுமாக அன்பை சொரிந்தான். அவர்கள் அதன் பின் விளைவு வசந்தி கருவுற்றாள். மல்லிகாவின் முகத்திலும் புதிய களை. ஆள்தான் உடம்பு ஒல்லி, ஆனால் உடம்பு இரும்பு மாதிரி. தன்னை கசக்கி பிழிந்து விட்டதாக வசந்தியிடம் ரகசியமாக கூறினாள் மல்லிகா. தானும் தற்போது 2 மாதமாக குளிக்கவில்லை என்றும் கூறினாள்.
என்னை மன்னித்து விடு வசந்தி. இப்போது அண்ணி என்று அழைப்பதை நிறுத்தி கொண்டாள். எனக்கு கிடைக்காத வாழ்வு உனக்கு கிடைத்துவிட்டதே என்று நானே உன் நல் வாழ்வுக்கு தடையாக இருந்துவிட்டேன். இப்போது அதை உணர்ந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள். உன் பெற்றோர்கள்தான் எனக்கு ஒரு நல் வாழ்வை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அதை நான் மறக்கவே முடியாது. நீ பையனை பெற்றுக்கொள், நான் பெண் பெற்றுக்கொள்கிறேன் என்று இப்போதே தங்கள் வாரிசுகளுக்கு சம்பந்தம் பேசி முடித்தனர் மல்லிகாவும் வசந்தியும். உன் பெண் குண்டாக இருந்துவிட்டால்? வசந்தி ஒரு சந்தேகத்தை கிளப்பினாள். நிச்சயம் இருக்காது. என் பெண் அவர் மாதிரி ஒல்லியாகத்தான் இருப்பாள். ஆனால் உன் பையன் தன் அத்தை மாதிரி குண்டாக பிறப்பான் என்று மல்லிகா சொல்ல வீடெங்கும் ஒரே சிரிப்பலை. என்ன சிரிப்பு, எனக்கும் கொஞ்சம் சொல்லக்கூடாதா என்று ராமநாதன் கேட்க, இது பொம்பளைங்க விஷயம், உங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்று ராமநாதனை விரட்டிவிட்டனர். தன் அக்காவின் மகிழ்ச்சியான இல்லற வாழ்வின் மலர்ச்சி முகத்திலேயே பிரதிபலிப்பதைக் கண்டு மகிழ்ந்தான் ராமநாதன். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, thank you.